மத்தாளக்கார வாத்தியார, ஏன் அந்த சக்காலத்துக்கெல்லாம் அப்படி சிரிக்கிறது?
ஏய், என்னவோ தெரியலம்மா, உங்ககிட்ட இல்லாத என்ன அவகிட்ட இருக்குதோ, இல்ல அவகிட்ட இல்லாத என்ன உங்ககிட்ட இருக்குதோ.
அவங்கெல்லாம் பிடிக்கும் போது நான் சிரிச்சனா?
ஓ ஆமா ஆமா, ஏமா அப்படி சிரிக்கிறீங்க?
நீ பில் போல் சிரிக்கிற.
ஏதோ வாய் ஆமா ஆமா ஆமா,
என்ன பார்த்து ஏன் கேவலம் பண்றது? நான் அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, நான் புள்ளைய டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
ஆ யாரு ரெண்டு மணி
அழகு அழகு போறாம.
ஆ, அந்த புள்ள எந்த வழியை போகும் மறுபடியும்?
ஆமா
அதே வழிதான் வந்த வழிதான்.
ஆமாங்க,
வந்த வழியை போனா வந்தவன் இன்னும் கேறானா, அன்னைக்கே வந்து அப்படியே போயிட்டான்.
ஆமா ஆகட்டுமாம்மா, சிரிக்க மாட்டாங்கம்மா.
ஐயோ.
டைவர்ஸ் பண்ற யாருக்கு பண்றது?
ஏமா இவ்வளவு வேகமா ஓடி வந்து கீழே விழுந்து போயிட்டு ஏதாவது படாத இடத்துல பட்டா என்ன பண்றது? ஆ, நிதானமா வரக்கூடாதா பட்டு பண்ணலாம்? ஏமா ஏன் அப்படி பாக்குற? ஆ
வாடா அப்படி ஒன்று சூப்பரங்க.
வந்துட்டோமா? சரி. எப்படிப்பா மாப்பிள்ள?
நான் தான் ஏதோ தவறி வந்துட்டேன்.
ஆ ஆமா.
நான் எப்படிக்கிறேன் பாத்தியா?
ஆ
டிராக்டரில் சாம்பிள் லோடி ஆத்தினாடங்கிறேன்.
அது
இந்த மத்தாளக்காரன் வாங்கி சாண்டை வாக்கா
ஆஹா
இப்படி வரனே, அவன் எப்படி அடிக்கணும்?
ஆ தர் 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 தர்.
முறை ஒன்று சூத்த நிதானமாக அடிச்சுக்கணும்.
ஆ
கீழே வந்து உழந்துட்டான்.
ஆஹா
தவறி ஏதோ புலத்தாச்சி புள்ள உழந்துட்டான்.
தூக்கி விடணும்.
துணி கொஞ்சம் விளங்கிருச்சு.
ஆஹா
அந்த படுத்துனுங்கிற பையன் கேமரா அப்படியே உள்ள விடுறான்.
அப்பா கேமரா போட்டான்.
அது என்ன பண்ணுவானோ கேமரா விட்டு.
ஆஹா
இவர் ஊர் கவுண்டர் வேற வந்து என்னமோ பேசுறாரு. என்ன பேசுறாரு?
ஏமா அதே நீ வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது உனக்கு கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆடும்போது இப்படியெல்லாம் நான் வாசிப்பேன், நீ ஆடுவ.
போமா ஏ கீழே விழு.
ஆ, எப்படிக்கிறேன் பாத்தியா?
அந்த நினப்புல
பிடிக்கும்போது எப்படி ஆடுறது? கரகாட்டம் மயிலாட்டம் மயிலாட்டம்.
அது உரலை கேட்ட உடனே அந்த மறந்துட்டேன் நானும் கழுத.
யாரையான மாசமாக்கிறவங்கள அந்த மாதிரி மோசமா அப்படி தூக்க முடியுமா?
முடியாதம்மா,
நெல் போல வர.
அதனால
உன்ன மாதிரி தூக்கவும் முடியாது. உன் சைஸில் நான் யாருக்கும் பார்க்கலம்மா அவ்வளோ.
எல்லாம் தூக்கி தூக்கி தாண்டா இந்த கேதியா. ஒருத்தன் தூக்கியிருந்தா பரவாயில்ல,
ஆ
அது
வந்தவன்லாம் தூக்கினதுனால அவன் கொஞ்சம் நிரப்பிட்டு போயிட்டான். வாடா டேய்.
ஏமா தூக்கட்டுமா?
ஆ, கையெடு.
ஏன்னா
வரவெல்லாம் கை வச்சு கை வச்சு தான் இடம் தெரியாத சவனாகி போச்சு.
ஆமா.
பேலன்ஸ் இல்ல, எங்க எங்க பிடிக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
பேலன்ஸ் இல்லைன்னா போய் அந்த இந்தியன் பேங்க் ஏடிஎம்ல பாடுறான்,
ஆ ஏய்
பேலன்ஸ் போட்டுக்கிறாங்களே இல்லையா?
ஓய் ஏன் கேக்குறாங்க?
ஆ சொல்லுங்க மதுரை.
ஆமா.
ஆமா ஆமா, சைஸ் சின்ன சைஸ்ன்ற அது என்னம்மா வட்டம்
ஆ
இங்க புர்ரா டே அப்பா.
வட்டமா.
கை ஆ இப்படி
அப்படி
விடு.
போடா அப்படி உன் சூத்த.
எப்படி தூக்கணும் பாத்தியா?
அருமையா தூக்கிட்ட.
ஆமா,
போய் பாய் சூத்த தூக்கு.
ஏய்
தூக்கத்துல கெட்டியாரு.
மாறி பெத்தவனே
அதாலக்காரா அடிக்கிறதுக்கு ஆசைக்குதா?
ஓய்,
அடிக்கிறதுக்கு ஆசையா இருந்தா உன் பாட்டி வீட்டுல படுத்துங்கிற அவளை போய் அடுறான்.
அவ கேள்வி
நீ அடிக்கிற அடியை பார்த்து பையன் பிரேக் டான்ஸ் போறான்.
அது புள்ள எதனா கஷ்டப்படுவேன்னு ஒரு பிசுவு கொடுக்கறது நானு.
விசுவமானா உனக்கு குசுவமானா மூடு உனக்கு சூத்த.
சரி. ஆ,
ஏம்மா அம்மா புள்ளையும் படிச்சுக்கோட
ஆ
அடிக்கிறதுக்கு ஆடுறது வந்து ஆடு.
ஆ
ஆரி பயிராட்டம் என்ன வளர்த்தே
கையா
இந்த அறிவு கெட்ட பையனுக்கு என்ன கொடுத்த?
ஏய் ஏய் போடுறா தப்பு புடிச்சா மாற.
என்ன வளர்த்து
என்ன சொல்ற?
சோள பயிராட்டம் என்ன வளர்த்துன்னு.
அதான் கரெக்ட்.
சோழா பயிராட்டம் என்ன ஓதே
அடிச்சு போடுவேன் நானு.
வளர்த்து
ஆ, அப்படி பாடு.
இந்த சோம்பேறி பையனுக்கு என்ன கொடுத்த? எப்ப கம்பு பயிராட்டம் என்ன வளர்த்தே? இந்த கமராட்டி பையனுக்கு என்ன கொடுத்த?
என்ன வச்சான்?
எது வச்சான்? இந்த அடிவகுத்த நிமித்தி வச்சான்.
ஏதோ என் மகன் கேட்கற மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா
ரொம்ப நாளாச்சு குடிச்சு.
ஆமா
என்ன வந்துக்கிற மாதிரி தெரியுது குரல்.
ஆமா.
ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு.
சரி பார்க்கலாம் யாருன்னு. அம்மா, அடா அடா பாப்பா,
எப்பா எப்பா எப்பா
மகளே, ஐயோ,
எப்பா எப்பா
அட அட கொப்பனாளி பத்தவள.
அவனே சொல்றேன். ஒப்புநாள் பெத்தவன்னா என்ன அர்த்தம்?
ஓ ஓ நான் பெத்தவளேவா? ஒரு பேர்
அவனே அவனே சொல்றான். ஏப்பா
ஏமா ஒரு ஒரு அப்பா ஏதோ மக
என்னடா புள்ள மேல இப்படி ஆசையா இருந்தாலும் இப்படி வந்து தாராசுறாரி ஆட்டம் வருவாங்க.
ஆ கொடுத்ததுல இருந்து மக வரல வீட்டுக்கு, சரி வராத வந்துக்கிறாளேன்னு ஒரு ஆசையில நானும் ஓடி வந்து கட்டி பிடிச்சேன்.
ஆ
நீ அது என்னம்மா இப்படி வந்து தள்ளி விட்டு? சரி கேட்டு ஏழுமா.
உன் மேல கவனமாகி போச்சப்பா.
ஆ சரி ஏழுமா.
எல்லாம் போறான் கம்மக்கட்டில் கை விடுறவனே.
மனுஷரா கழுத உன்ன குழந்தையில வந்து நான் எங்க வேணாலும் இப்படி தூக்குவேன்.
ஆ
என்னதான் இருந்தாலும் எனக்கு நீ புள்ள மாதிரி இல்லையா?
புள்ள மாறியான்.
குழந்தை இல்லையாடா, நீ என் மகள் இல்லையா? சரி
மக இல்லையா? மகளேவா?
மகளே தான்டா.
மக இல்லன்ற
அப்படி சொல்றது ஒரு பேச்சுக்கு.
மக இல்லைன்னா வேற ஏதோ மனசுல வச்சுங்கிற.
மக இல்லையா? என் மகதானே.
என்னுடைய மகன் அல்லவா?
ஆமா அல்லவா.
அப்படி
புடிப்பா புடிப்பா மாணவர் பாருங்க புடிங்க.
ஏ இருடா இருடா, என்னடா எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தூக்கின்னு போகும்போது புடிப்பா புடிப்பான்னு மாதிரி
இல்லம்மா, ஒரு விசுவா அப்படியே தூக்குறது.
அப்படி ஆமா.
நீங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லல. கட்டையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க, தூக்கடா தூக்கடான்ற மாதிரி.
சரி எழுறா கழுத எழுறா. ஆ பாப்பா
இன்னைக்கு நான் நல்லா பொழைச்சிருந்தா
உழைச்சிருந்தா.
எங்க ஆம்படியா உனக்கு கொடுத்தானே அப்பா.
ஏய்
என்னாச்சு?
என்ன தேடா உங்க ஆம்படியா கொடுத்தான்?
எங்க ஆம்படியா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தானே.
ஏய்,
நானு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
யாருக்கு
அவன் கம்பெனி இருக்கிறான் பாரு. எங்க ஆம்படியா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தானே கம்பெனி.
எனக்கு எங்கடா கல்யாணம் பண்ணி? உங்க ஆம்படியானுக்கு நான் தானா கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் உன்ன.
கரப்பனுக்கு
நான் என்ன சொன்னேன்னு தெரிஞ்சா, எங்க ஆம்படியா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தானே அண்ணா கம்பெனி இருக்கிறான். அப்படின்னா இவனுக்கு மனசு இல்லையா? உங்க அப்பனா
பெமதா பெமதா அந்த ஆளுக்கு
உங்க ஆம்படியா எப்படா என் மகளே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குமா?
அவங்க மகளை எப்பா இன்னைக்கு நான் நல்லா பொழைச்சிருந்தா
ஆ ஆ ஆ பொழைச்சிருந்தா யார் வீட்டுலம்மா?
யார் வீட்டுல? நீயே சொல்லு, யார் வீட்டுல இருந்து?
ஆமடியா வீட்டுல.
உன் ஆம்படியா கொடுத்த வீட்டுல தான்.
ஆ
ஆ ஆமா, கொடுத்த வீட்டுல தான் நான் எங்க கொடுத்தனோ அங்கதான் என் கருப்பனுக்கு கொடுத்தேன்.
அதனால ஆமா எப்பா, அவனுக்கு கொடுத்த எப்பா, அங்க நல்லா பொழைச்சிருந்தா எப்பா.
ஆ ஆமா ஆமா, பொழைச்சிருந்தா.
அப்ப நம்ம வீட்டுக்கு வந்தது எவன்தானா, உனக்கு நாலு ரூபாய் கொடுத்து குட்டி கறி எடுப்பேன்.
ஆமா, நாலு ரூபாய் குட்டிக்கறி.
பத்து ரூபாய் கூட வராதான்.
ஏய் மூடுறா கழுத.
பத்து ரூபாய் கேட்க மாட்டான். நான் போய் நின்னா.
ஆ
ஏன் பாப்பா, இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் எவ்வளவு ஒரு அடக்க ஒடுக்கமா, எவ்வளவு லட்சணமா மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்க. என்னமோ வந்து இப்படி திறந்து விட்டு வந்தா எங்க மான மரியாதை எல்லாம் போதாதா?
நான் என்ன பண்ணி சாகுறது? என் குடும்ப நிலமா அப்படி.
அப்ப வீட்டார பத்தி என்ன நினைப்பாங்க?
என்ன நினைக்குவாங்க?
நம்ம குடும்பம் பொழப்பு அப்படி ஓடி ஆகி கிடக்குது.
இந்த பக்கம் ஒரு அப்பா, அந்த பக்கம் ஒரு சித்தப்பா.
ஆ
ஓ நீ சூத்தா பண்ணா.
அதனால பெண்கள் என்ன பாரு, நம்ம இங்க இருக்கிற மாதிரி,
ம் ஆ
ஆமா,
இங்க நாட்டுல இருக்கிற பெண்கள் மாதிரி அடக்க ஒடுக்கமா, பய பக்தியா, இப்படி லட்சணமா இப்படி இருக்கணும்.
அப்படியே
எப்பா கரெக்டாக்குது.
இப்படி இருந்தா எப்படி இருக்குது?
ஆ
ஆ,
அந்த விறகெல்லாம் அடிக்கிட்டாங்களாமா?
எதுக்கு
பெட்ரோல் எல்லாம் வாங்கி வந்துட்டாங்களா?
எல்லாம் தயாராக்குது, அதுவும் ரெடியாக்குது,
நாலு டயரு, கற்பூரம் நாலு கிலோ எல்லாருக்கும் சுடுகாட்டுக்கு வர சொல்லி எல்லாரையும்.
அதை வாங்கி வந்துட்டுக்குது, எல்லாம் ரெடியா நிக்கிறாங்க.
அப்போ ஏற்று நூற்றி எட்டுல ஏற்று.
யாரு ஏத்துறது?
என்னதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சுக்கிறீ?
ஏமா
திக்கலா நீ ஓபன் பண்ணு.
இது அவசரத்துல எனக்கு தெரியல. இப்படி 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 இருக்கணும்.
ஆ
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பணத்தை எட்டுன்னு போராட்டம் கூட யாருன்னு கட்டுவாங்களா? போட ஒன்று சூத்தா.
சரிம்மா.
நான் போனேன் புதுசுல
புதுசுல
என்ன பேத்த எப்பாடா, நான் புதுச்சேட்டியில பேனு வச்சேன்.
எப்பாடா. சரி, கல்யாணம் பண்ணி கொடுத்தா இடம் தெரியாது, அதனால சரி வீட்டுக்குள்ளே ஏதோ ஆனதாச்சு. சரி பேன் வச்சுட்டு சரி விடம்மா.
ஆமா, அது என்னது? அது அது அதிர்ச்சி சுட்டு வச்சிருந்தாங்க.
என்னது
அந்த அந்த அதிர்த்த பூரா நாந்தின்னு போட்டு தின்னது பூரா அதில் செட்டியில் உட்காந்து உரிமையால எடுத்து வச்சிட்டோம்.
செட்டில? ஆ ஆ ஆ
அங்கே வந்த பொட்டிக்காரன்
ஆ ஆமா.
அது புடலங்கா பொரியலுன்னு இறக்கி போயதுல வாரி வாரி தின்னாண்டோ.
ஆ
தின்னு போட்டு பின்னாடி தான் வாய் தொடக்கும் போது தெரிஞ்சுனுக்குது.
சரி. ஆ
எப்பா நான் இங்க வாழ்ந்தேன் புதுசுல என்ன பேத்த எப்பாடா, நான் அந்த வாசல்ல பேனு வச்சேன்.
ஆ புதுசுல எப்பாடா. சரி, வந்த இடம் நம்மளுக்கு அமாவாசை இருட்டு.
அம்மாவாசை இருட்டு, அது வாழைக்கா பொருளுன்னு அது உக்காந்துங்கிற மத்தாளுக்காரன் வாரி வாரி தின்னாண்டோ.
ஆமா. அடாடாடாடா. ஆ சரிம்மா.
இதுக்கு மேல அவன் வீட்டில் நான் வாழ மாட்டேன்.
ஆ ஏம்மா என்னம்மா ஆச்சு? நல்லா நல்லா எங்க அக்கா மகனுக்கு கற்பனுக்கு தானே கொடுத்தேன்.
கொடுத்த யார் யார் கேட்டாங்க?
ஆமா. யார் யாருக்கு?
என்ன அழக பார்த்து பார்த்து எலி மூஞ்சாருக்கு கேட்டாங்கோ.
எலிமுஞ்சா இருக்கா? ஓ, எம்ஜிஆருக்கு.
கொடுத்தியா?
ஆமா. இல்ல,
கொடுத்து மண்டாடி தாலியா இருக்கக்கூடாதா எப்பா?
யார் என் முன்னாடி தாலியா இருக்கிறத உன்னை கொடுத்து ஆ
என்ன நான் இப்படி ஓடி ஆகி கிடக்கிறது.
சரிம்மா, கொடுக்கல உன் அளவுக்கு ஈடாகுமா?
எனக்கு கண்ணால பார்த்து பார்த்து கருணாநிதிக்கும் கேட்டாங்கோ
கருணாநிதிக்கு. ஆமா, இல்லையே கொடுக்க மாட்டேனேன்ட்டுனே.
கொடுக்கூடாதா? ஏய் வாயம் கம் பண்ணு,
ஆமா,
வாயம் கம் பண்ணு.
கொடுக்கறதுல நீட்டேன்.
அது மட்டுமா?
ஆமா
எனக்கு வாயால பார்த்து பார்த்து
ஆமா. ஆ
வாயால பார்த்து பார்த்து வாயு வாய்க்கும்
வாஜ்பாய்க்கு. ஆமா, அங்கேயும் கொடுக்கறதுல நீட்டேன். என் மக வாய் அழகே அழகுமா. ஆமா
யாருக்கும் கொடுக்காதே அப்பா, உறவு வந்து போதுன்ட்டு இந்த கறினு கொடுத்தே அப்பா.
ஆமா. ஆ ஆமா சாமி.
எங்க அக்கா மகனுக்கு ஏய் வாய் கம்பா யாரா ஆஃப் பண்றா.
ஆமா. ஆ
வாய் அடிச்சுக்குது.
ஆ வாமா. ஆ
திருப்பி பேரு கொடுக்காத.
கொடுக்கறதுலன்ட்டேன், யாரு கேட்டாலும் கொடுக்கறதுலன்ட்டேன்.
அக்கா மகன் கருப்புன்னு கொடுத்தேப்பா.
ஆமாம்மா,
அவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிறான், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குடிக்கிறான்.
சம்பாதிக்கிறான்.
குடிச்சு போட்டு ஒரு அடியா ரெண்டு அடியா.
ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குடிக்கிறானா?
ஆமா எப்பா,
அப்போ நான் ஐநூறு ரூபாய்க்கு எங்க போறேன்?
நான் தான் பொழுதுக்கெல்லாம் சூரியனுக்கு சூத்த காட்டி பயிர் நடுற வேலைக்கு போறேன்னு.
பயிர் நடுற வேலைக்கு.
அந்த வேலைக்கு போகும்போது அந்த காசை குறின்னு அடிக்கிறான் எப்பா.
ஆ ஆ
அதுக்கு மேலே அவங்ககிட்ட வாழ மாட்டேன்.
ஆ வாழ மாட்டியா? ஆ
இதுக்கு மேலே இங்கே தான் வாழுவேன் எப்பா.
சரி.
இங்கே இருந்து இந்த புள்ளி எத்தனை மாதம் தெரியுமா?
ஆ ஆ எத்தனை மாசமா?
பதிமூணு மாதம் ஆகுது இந்த புள்ளைக்கு.
பதிமூணு மாசமா? ஏமா பத்து மாசம் தான் எல்லாரும் பெக்குவாங்க, நீ பதிமூணு மாசம்ன்றியாடா?
ஐயா காரணம் என்னன்னா ஒன்பதாவது மாதத்துலேயே புள்ள ரெடி ஆச்சு.
ஏன் என்ன? ஆ
அந்த ஒன்பதாவது மாதத்தில் ரெடி ஆகும்போது இது என்ன ஊரு?
ஆ இதா சின்ன இரண்டு பள்ளியா?
ஆ சின்ன இரண்ட பிள்ளை வந்து நான் வந்து கரகாட்டத்துக்கு ஆடும்போது அந்த தவிழ்காரன் ஓவரை அடித்து நானும் ஓவரை ஆடி புள்ள தலை திரும்பிக்கின்னு தூக்கின்னு போய் எங்கே போட்டாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க?
ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க.
ஆமா.
தலை திரும்பிக்கிச்சு.
ஆ ஆ
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஆப்ரேஷன்ட்டாங்க.
ஆ ஆமா.
எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொன்னேன்.
ஆ
எங்கள் வீட்டுக்காரன் பாய்கிட்ட போய் கேட்டு, பாய் என்னன்ட்டா தேங்காய் தோப்பு குத்திக்கு போட்டு இப்போதான் மூணு மாதம் ஆகுது, இன்னும் நாலு மாதம் ஆகும் காசு வரதுக்குன்னா.
ஆ ஆ ஆகுது. சரி.
பாய் எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லி, எங்கள் வீட்டுக்காரன் எங்கிட்ட சொல்லி நான் பையனை கூப்பிட்டான்.
ஆ ஆ ஆ ஓய்.
பையா பையா இப்படி போய் பாய் நாலு மாதம் ஆகுன்ட்டாரான், நீ ஒரு நாலு மாதம் கழிச்சு வெளியே வந்துடணும்.
ஆமா. ஆஹா.
ஏமா உள்ள ஒரு ஃபேன் இல்லை, ஒரு லைட் வெளிச்சம் இல்லை, ஓவரா நீ சொல்லி கிடக்குற, ஒன்பது மாசங்கிறது பெரிய விஷயம், இன்னும் நாலு மாசம் நான் என்ன பண்றதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லடா, நான் லைட் வெளிச்சம் காட்டுறேன், எல்லாமே பண்றேன், எல்கேஜி யூகேஜி எல்லாம் முடிச்சுட்டு ஒன்றாவதுல வந்து சேர்ந்துக்கடான்னு உள்ள படிச்சுங்கிறான் பையன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்தியா என் மக எவ்வளவு உசாரு, வகுத்துல இருக்கிற புள்ளையே மூணு மாசமா வந்து லேட்டா போயிறேன்னு சொல்லி காட்டினுக்கிற.
ஆமா, அதனால இதுக்கு மேல இந்த புள்ளிய இங்கே தான் பெக்குவேன்.
ஆ ஆ
இந்த புள்ளிய யாருக்கு பெத்தன்னு கேட்டா எங்க அப்பனுக்கு பெத்தன்னு பெருமையா சொல்றேன்.
ஆ டேய்,
எங்க அப்பா வீட்டுல பெத்தேன்.
எங்க அப்பா வீட்டுல பெத்தான்னு சொல்லு.
ஆமா, அந்த கறி வந்தா அனுப்புறதுன்னு சொல்லி இந்த புள்ளிய நானே வச்சு பழைக்கிறேன்னு சொல்லி.
கறி வந்தா கண்டிப்பா. ஆ சரி, அப்படிதான் ஆகட்டும் போட.
மச்சான்.
வா சரி.